முருகன் மற்றும் விநாயகருக்கு வந்து என்ன பாடல் பாடினா அவருடைய அருளாசி கிடைக்கும்னு போட்டிருந்தீங்க. என் அப்பன் ஈசனுக்கு வந்து என்ன பாடல் பாடினாங்க அவருடைய அருளாசி கிடைக்கும், அவர் எங்கள் கூட வரணுன்னா நாங்கள் என்ன பாட்டுங்க பாடணும் அப்படின்னு சொல்லி என்னட்ட வந்து சில பேர் வந்து வாட்ஸ்அப்லேயும் மெசேஞ்சர்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான பதில் தான் இதுங்க. மனம் உருக பாடுனா அதை வந்து ஏற்றுக்கிட்டு நம்ம கூடயே வந்துடுவாருங்க. அவ்வளோ சீக்கிரமாக வரமாட்டாருங்க. வந்துட்டால் நம்மளை விட்டு விலகவே மாட்டார். முழு மனது பக்தியோடு வந்து பார்த்திங்கன்னா அவர் மேலே கல்லை கொண்டு எரிஞ்சாலும் அதை வந்து மலராக ஏற்றுப்பாருங்க. மலராக தான் எரியணும் இல்லைங்க, கல்லை கொண்டு எரிஞ்சாலும் மலராக எடுத்துப்பாருங்க. எடுத்துக்காட்டு வந்து சாக்கியருங்க. அதேமாரி அவர் முகத்தில் வந்து காலை வச்சா கூட அதை வந்து ஒரு கர்வமாக எடுத்துக்க மாட்டாருங்க. அது ஒரு பக்தியாக தான் எடுத்துப்பார். எடுத்துக்காட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணப்ப நாயனாருங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா மாணிக்க வாசகர் எழுதிய திருவாசகத்தில் நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க அந்த பாட்டை பாடினாலே போதுங்க, அவர் நம்ம கூடயே வந்துடுவாருங்க. அதேமாரி பார்த்திங்கன்னா சிவசிவ என்கிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாலும், சிவசிவ என்றிட தேவரும் அவர், சிவசிவ என்ன சிவகதி தானே, இந்த பாடலும் பாடலாங்க. இது எனக்கு இதுவும் தெரியலைங்கன்னா இவர் மேலே பக்தி செலுத்துறதுக்கு பாடி தான் சேர்க்கணுமான்னு கிடையாதுங்க. நீங்கள் பாடாமல் முழு மனசோட தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றின்னு ஒரே முறை சொல்லுங்கள், அவர் உங்கள் கூடயே இருப்பாருங்க. அடுத்த காணொலியை சந்திக்கலாங்க. சிவாய நமக.